Hi viewers, welcome to Vahi's cooking சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது கம்பு சாமை அரிசி குழி பணியாரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: 2 டம்ளர் கம்பு. எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் கம்பு, அதே டம்ளரில் அரை டம்ளர் சாமை அரிசி நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு சிறிது வெந்தயம், அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து, 2 கேரட்டு, 3 பல்லாரி, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், நெய் சிறிதளவு, உப்பு சிறிதளவு. இப்போ இந்த கம்பில் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவணும். இதே மாதிரி தண்ணி நிறைய அழுக்கு வரும். நிறையா தடவை ஒரு 5 தடவை 6 தடவை நல்லா கழுவி எடுத்து சுத்தம் பண்ணிக்கணும். நிறைய தடவை தண்ணியை ஊற்றி சுத்தம் பண்ணி கழுவி மறுபடியும் தண்ணியை ஊற்றி ஒரு 8 மணி நேரம் இதை ஊற வைக்கணும். தினை அரிசி, வெந்தயம், உளுந்து இது மூணையும் அப்படியே மூடி வச்சுருப்போம். அது 8 மணி நேரம் ஊறணுமா, இது 1 மணி நேரம் ஊறினா போதும். அதனால் அதில் 7 மணி நேரம் ஆன பிறகு இதையும் ஊற வச்சோம்னா ரெண்டையும் சேர்த்து போட்டு அரைக்க சரியாக இருக்கும். அதனால் இப்போ இதை ஊற வைக்க வேணாம். இதை வந்து ஒரு 7 மணி நேரம் பிறகு ஊற வச்சா போதும். கம்பு எப்படி ஊறி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஊறி இருக்குது. இப்போ 7 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் 1 மணி நேரம் ஊறட்டும். அந்த 1 மணி நேரம் அதோடு சேர்ந்து நம்ம சாமரிசி எடுத்து வச்சுருந்தோம்ல, சாமரிசி, வெந்தயம், உளுந்து, அதுவும் இப்போ தான் ஊற வச்சு அதுவும் சேர்ந்து இன்னும் 1 மணி நேரம் அதுவும் ஊறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் சாமை அரிசி, கம்பு, வெந்தயம், உளுந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது மாவு. இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் ஊற்றுறோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு தான் போடணும். போட்டு அதை கையால் கலக்கி வைக்கணும். கரண்டியிலலாம் கலக்கக்கூடாது. நம்ம கையால் அதை நல்லா பிசைஞ்சு கலக்கி வைக்கணும். கம்பு சாமை அரிசி மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புளிச்சு நல்லா இருக்குது மாவில். இப்போ இந்த மாவில் வெங்காயம், கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்கிறோம். இப்போ இது மாதிரி குழிப்பணியார சட்டி எடுத்து அடுப்பில் வச்சு லேசாக ஹீட்டு வந்த கையோட கொஞ்சோண்டு எல்லாத்துலேயும் நெய் போடுறோம்.
நெய் சூடு வந்தோடனே அதில் இந்த மாவை எடுத்து ஒரு ஒரு குழிக்கு நான் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். குழியில் ஃபுல்லாக வழிய வழிய போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக போடணும். இப்போ குழி ஃபுல்லாக இதே மாதிரி போட்டுட்டு அதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். கம்பு குழி பணியாரம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். சூப்பர். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இந்த குச்சியால் அப்படியே திருப்பி போடணும். இப்போ திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம், ரொம்ப நேரம் வேணாம், ஒரு 2 நிமிஷம் போதும் வெந்துடுறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் வைப்போம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். கம்பு சாமை அரிசி குழிப்பணியாரம் ரெடி. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கம்பு சாமை அரிசி இதில் செஞ்ச குழிப்பணியாரமாக இருக்கிறதுனால இது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது சிறுதானியத்தில் செஞ்சதுனால ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் அருமையான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.